ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை குழம்பு வைக்க போகிறேன் மத்தியானத்துக்கு. நான் எப்படி மணத்தக்காளி கீரை குழம்பு வைப்பேன்னா, புளி ஊற்றி அப்புறம் வந்து வடகம் போட்டு தாளித்து வைப்பேன். அந்த மணத்தக்காளியை கூட்டு வைக்கலாம். அந்த கூட்டு வச்சா என்ன ஆகுதுன்னா, அந்த மணத்தக்காளி லைட்டாக கசப்பு இருக்கும்ல, அது வந்து பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரின்ட்டு புளி ஊற்றணும்னு வச்சுங்களேன், அந்த கசப்பு கொஞ்சம் வந்து தனியாக தெரியாது, நல்லாயிருக்கும். நம்ம நான் சாதாரண கீரை குழம்பு வைக்கிறோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும். வடகம் போட்டு தாளிச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவக்காயும் பாவக்காயும் ஃபஸ்ட்டு வறுத்துருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பாதி தக்காளி, ஏன்னா உங்களுக்கு கோவக்காய் வந்து புளிக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும் தக்காளி. வெறும் பாவக்காய் செஞ்சால் நான் நிறையா தக்காளி போடுவேன். இப்போ கோவக்காய் இருக்கிறதுனால நான் பாதி தான் போடுறேன். இல்லாட்டி முழு தக்காளியும் போட்டிருப்பேன். இது போட்டுடலாம், பாவக்காயும் கோவக்காயும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு தண்ணி போதும், ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சோம்னா வெந்துடும். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். பாவக்காய் பொறுத்த வரைக்கும் உப்பும் காரமும் நிறையா இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு வந்து உங்களுக்கு தெரியாது. கோவக்காய் ரொம்ப தேவையில்லை, ஆனால் நான் மீடியமாக போட்டிருக்கேன். ஒரு முதல்ல வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைப்போம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்படின்னு மணத்து தக்காளி கீரையை வேக வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி போட்டுக்குவோம். தண்ணியை வந்து நல்லா கொதிச்சோன்னே கீரை எள்ளி போட்டோம்னா வெந்துடும். ஒரு முக்கால்வாசி வெந்தோன்னே இறக்கி வச்சுட்டு நம்ம டேரெக்டாக தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் 2 அரிஞ்சு போடணும். தண்ணி சூடு வரட்டும், நான் அரிஞ்சிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் இருக்கும், அதை வந்து அரிஞ்சு போட்டிருக்கேன். இது மாதிரி பச்சையாக போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் தாளிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு, நம்ம கீரையை போட்டுக்குவோம். ஏன்னா மணத்தக்காளி கீரை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் பருப்புலேயே டேரெக்டாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சரியாக வேகாத மாதிரியே இருக்கும். தண்ணியில் வேக வச்சு போட்டிங்கன்னா கலரும் மாறாது, நல்லா வேகும்.
இது நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். ஓகே, இப்போ keerai வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். நான் வந்து பருப்பும் தக்காளியும் வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை எடுத்து ஊற்றி நம்ம தாளிக்க வேண்டியதான். இப்போ ரெடி பண்ணுறேன். நல்லா தக்காளியை மசிச்சு விட்ரும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் இதிலே போட்டுடலாம். மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். புளி ஊற்றுறதுனால கொஞ்சம் கூட மிளகாத்தூள் போடலாம், போதும். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதே keeraikootu மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் நிறையா மிளகாத்தூள் போடாதீங்க. அவ்வளோதான். இதை போட்டுட்டா இப்போ டேரெக்டாக நம்ம தாளிக்க வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வடகம் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா 1.5 வருஷம் வடகம், வாசமாக இருக்கும். எப்போவுமே வடகம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுவும் செய்யணும். வெங்காயம் போடுறதோ தக்காளி போடுறதோ எதுவுமே இல்லாட்டி கசக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இதையும் கரைச்சி அந்த பருப்பில் ஊற்றிடுவோம். ஏன்னா தாளிக்க போகிறோம்ல, புளி ஊற்றுனதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சா இதை ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம வந்து தண்ணியை வந்து பார்த்து ஊற்றணும். இது மாதிரி பருப்புலாம் ஏனத்துலேருந்து நம்ம ஊற்றுனோம்னா தண்ணி அலசி ஊற்றுறதை பார்த்து ஊற்றணும். ஏன்னா நம்ம keerai வெந்த தண்ணி வேற வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அப்புறம் keeraiயை நம்ம ஊற்றிடலாம். தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றணும். keerai ஊற்றிட்டு தான் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம keeraiயை ஊற்றிடலாம். எல்லா keeraiயுமே இதுமாதிரி தனியாக வேக வச்சு தாளித்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அந்த கலர் மாறவே மாறாது.
நான் வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் மூணும் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப கிடையாது, ஒரு பத்தை தான். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் ஊற்றியே ஆகணும் மணத்த தக்காளிக்கு. அது மாதிரி ரொம்பவும் மசிக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும் தேங்காய், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பார்த்தீங்களா, அரை மசிஞ்சு இருக்கு, ஆனால் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கா, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அங்கங்கே தேங்காய் இருந்து நல்லாயிருக்கும். மணத்த தக்காளி இருக்க கசப்பு வந்து இது எடுத்துரும். தேங்காய் ஊற்றியாச்சா, குழம்பு ரெடி. ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கணும். ஏன்னா keerai ஏற்கனவே வெந்தது தான். இது எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகிறதுக்காக நான் ஒரு 5 நிமிஷம் சொல்கிறேன். இந்த தேங்காய் மிதக்குது பாருங்க, க்ளோஸ்அப்பில் போங்களேன், தெரியுதா? இந்த மாதிரி அரைக்கணும். நர நரன்னு அரைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இனிமேல் keerai போட்டாச்சு, இதை க்ளோஸ் பண்ணக்கூடாது. பக்கத்துலேயே நின்று 5 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா நீங்கள் keerai போட்டு மூடினீங்கன்னு வச்சுங்களேன், அது மாதிரி பச்சை மசங்கி போய்டும்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சொல்கிறது இல்லை, பச்சை கலர் மாறிடும், அப்படியே நிற்போம். ஓகே, இது நல்லா ட்ரை ஆயிடுச்சா? இப்போ வந்து நம்ம சோம்புத்தூள் போட வேண்டியதுதான். ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். நல்லா பவுடராக நுணுக்குனது. போதும். இதனால் லோ ஃப்ளேமில் அப்பப்போ நான் கிளறி கிளறி விட்டு நல்லா ஒரு மாதிரி ட்ரை ஆனோன்னு எடுக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சம் சதன்னு இருக்கா, கொஞ்சம் வந்து ட்ரை ஆகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா. நான் முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஆஃப் பண்ணிடலாமா? நம்ம மணத்த தக்காளி keerai குழம்பு ரெடி. நீங்கள் வடகம் போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுகு போட்டு கூட தாளிக்கலாம். ஆனால் வடகம் போட்டிங்கன்னா அதோட வாசனையே தனி. முக்கால்வாசி வந்து கும்பகோணம் சைட்லாம் வந்து இந்த keerai குழம்பு இந்த மாதிரி புளி ஊற்றி வைக்கிற எல்லாமே வந்து வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்களே திரும்பி திரும்பி வடகம் போட்டு தான் தாளிப்பீங்க. சரி, ஆஃப் பண்ணிடலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த keerai வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிட மாட்டான். அதுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு நான் வந்து இப்படி மசி மசி பிசைஞ்சு கொடுப்பேன். அப்போதான் சாப்பிடுவான். பாப்பா சாப்பிட்டுட்டு keerai குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு. சீக்கிரமாக சாப்பிட கூப்பிட்டுட்டுன்னு கோவம். டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது. காலையில் 11 மணி சாப்பாடு, மத்தியானம் வந்து 3 மணிக்கு சாப்பாடு. அப்புறம் எப்படி செரிக்கும்? சாப்பிடு எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்குன்னு சொல்லு. மேடம் இன்னைக்கு மூட் அவுட்டாக இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு சும்மா இருக்கணும். நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்கும். நான் சொன்னா கோவக்காய் பாவக்காய் வறுவல் அதை காட்ட மறந்துட்டேன். இந்த மாதிரி ட்ரையாக வருங்க, இந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் நல்லாயிருக்கும், கோவக்காய் நல்லாயிருக்கும். பாவக்காய் வறுவல் வந்து என் பையன் சாப்பிட மாட்டான். அதனால என்ன பண்ணேன், கோவக்காய் இருந்துச்சு, ரெண்டையும் சேர்த்து போட்டு வறுத்து அப்புறம் தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு பாவக்காய் தனியாக கோவக்காய் தனியாக எடுத்துட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்த்து வறுத்தா நல்லா தான் இருக்குது. இதோட கசப்பு லைட்டாக அதில் இருந்தாலும் ஒன்றும் தெரியல, புளிப்பு தகுந்த மாதிரி. உரைக்கிட்டா தண்ணி குடிக்கிறது கட்டியும் சாப்பிட்றாலும் இல்லையோ தண்ணியை குடிச்சிருவா. நான் சொல்ல மாட்டேன். இந்த கீரை குழம்புக்கு அப்புறம் வந்து தக்காளி தொக்குக்கு இது மாதிரி எல்லா கருவடம் போட்டு நான் பருப்பு குழம்பு ஒரு தடவை வச்சு வீடியோ போட்டு பார்த்தீங்களா, அந்த குழம்புக்கு இதுலேயும் வந்து வத்தை வந்து பெஸ்ட் காம்பினேஷன். இந்த வத்தை இல்லாமல் நாங்கள் கீரை குழம்பு சாப்பிடவே மாட்டோம். நீட்டை வத்தை, இது வந்து வெங்காயம் வடகம் ரெண்டும் வச்சுக்கோங்க. வத்தை வறுத்து இந்த கீரை குழம்பு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தெரியும். இந்த மணத்த தக்காளி கீரை குழம்புன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. புளி ஊத்துனதுனால தேங்காய் ஊற்றிருக்கோம்ல, தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம்னு வச்சுக்கோங்க நல்லா இருக்கும். நான் தேங்காயை அரைச்சி ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றணும். ஆனால் தண்ணி சாறு வைக்கிறோம்ல, அதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பாலாக ஊற்றணும். தேங்காய் ஊற்றுறதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாமா? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பாப்பாவுக்கு ஊட்டணும், கொஞ்சம் மூடட்டாக இருக்காங்க. ஏன்னா கீரை குழம்புல அதனால வந்து இறங்கலை, வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்ல அதையாவது சொல்லு சொல்லு. சந்தோஷமா இருந்தா எப்படி சொல்றா, இப்போ எப்படி சொல்றா? சரி, ஓகே, பாய்.